ஹை ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் சீசன் வந்தாலுக்கே பலருக்கு அம்மை கட்டு, அம்மை நோய் இந்த மாதிரி பல டிசீஸ் வந்து வர ஆரம்பிச்சிருங்க. இது என்ன அம்மை நோய் அப்படின்ற பல டவுட் நிறையா பேருக்கு இருக்கும். அதாவது இந்த மாதிரி டயத்தில் வந்துட்டு அம்மை கட்டு, அம்மை நோய் இந்த மாதிரி வந்துருச்சுன்னு வைங்களேன், பலர் வந்துட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்க வந்துட்டு டேப்லெட் எடுத்து க்யூர் பண்ணிப்பாங்க. வில்லேஜ் சைடு அப்புறம் வந்துட்டு சிட்டியில் பலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மன் வந்துட்டு ஏறி இருக்குது, இதை வந்துட்டு நம்ம பார்த்துக்கணும், அதை நல்லபடியாக உடம்புலேருந்து இறக்கி விட்டுக்கணும் அப்படின்றத பண்ணுவாங்க. இந்த மாதிரி டயத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன் ஆன்மீக ரீதியாக. இது வந்துட்டு நான் எந்த டேப்லெட்ஸ் எடுத்தோம் அந்த டேப்லெட் எடுத்து க்யூர் பண்ணுறவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை பார்த்து தெரிஞ்சுக்கலான்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு வீடியோவை நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னு நான் வந்துட்டு சொல்லட்டா? அதாவது வீட்டு வாசலில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வேப்பிலை வச்சுக்கணுங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து ஓகே இந்த வீட்டில் வந்துட்டு அம்மன் இறங்கியிருக்கு, அம்மை போட்டிருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் வந்துட்டு வேப்பிலை வைக்கணும். அப்புறம் வந்துட்டு இது மஞ்சள் தண்ணி இருக்குல்ல, மஞ்சள் தண்ணி கரைச்சி வீட்டு வாசலில் வந்துட்டு தண்ணி வைக்கணுங்க. வெளியே இருந்து வரவங்க வந்துட்டு கை கால் அலம்பிட்டு வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு. அப்புறம் அந்த அம்மா வந்திருக்குல்ல, அவங்கள வந்துட்டு ஐசோலேட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்க படுக்கிறாங்கள, அது காட்டன் துணி விரித்து அதுக்கு மேலே வேப்பிலையை வச்சு தான் அவங்கள வந்துட்டு படுக்க வைக்கணும். அவங்க பில்லோ வந்துட்டு யூஸ் பண்ணவே கூடாதுங்க. இந்த அம்மையிலையுமே ரெண்டு டைப் இருக்குங்க, முத்தம்மை, அம்மை கட்டு அப்படின்ட்டுன்னு. முத்தம்மைன்றது டாட் டாட்டாக இருக்குங்க, புள்ளி புள்ளியாக. அம்மை கட்டுன்றது காது கிட்ட இருந்து நாடி வரைக்குமே அது வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே வீங்கி இருக்குங்க. முத்தம்மைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவங்க இந்த வேப்பிலை இருக்குல்ல, அந்த வேப்பிலையை வந்துட்டு மேலில் விசிறி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அம்மை கட்டு இருக்குல்ல, அதுக்கு வந்துட்டு வேப்பிலை இருக்குல்ல, அதை வந்துட்டு மஞ்சளோட வச்சு அரைச்சி ஒரு பேக் மாதிரி ரெடி பண்ணி அந்த அம்மை கட்டு வந்திருக்க அந்த வீங்கி இருக்க இடத்துல வந்துட்டு அவங்க வந்துட்டு அப்ளை பண்ணுவாங்க. உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க மாரியம்மன் கோயிலோ இல்லை ஏதாச்சும் ஒரு மாரியம்மன் கோயிலில் போயிட்டு அம்மை கட்டு போட்டிருக்கு தீர்த்தம் தாங்க, அம்மா போட்டிருக்கு தீர்த்தம் தாங்கன்னா அவங்களே தருவாங்க. அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே வந்துட்டு க்யூர் ஆயிருங்க. இப்போ ஃபுட்டு என்ன எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். இளநீ, மோர், பழைய சோறு, தயிர் சாதம், அப்புறம் சின்ன வெங்காயம், இது எல்லாமே நம்ம ஃபுட்டில் வந்துட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் அவங்களுக்கு அம்மா கட்டு வந்துட்டு அந்த அம்மா வந்துட்டு சரியாகிற வரைக்குமே வீட்டில் இருந்து எந்த ஒரு வேஸ்ட்டையுமே வந்துட்டு வெளியே போடக்கூடாதுங்க. அப்புறம் அது ஃபுல்லாக சரியாகிற வரைக்கும் அவங்க குளிக்கவும் கூடாது. தண்ணி ஊற்றுறது இருக்குல்ல, அது வந்துட்டு அந்த அம்மா கட்டு வந்துட்டு குறைஞ்சதுக்கப்புறமோ அப்புறம் வந்துட்டு முத்து வந்துட்டு காஞ்சதுக்கப்புறம் தாங்க ஊற்றணும். இந்த தண்ணி வந்துட்டு நீங்கள் மார்னிங் வந்துட்டு ஒரு 6 AM அந்த மாதிரி டயத்தில் வந்துட்டு ஃபுல்லாக ஒரு குண்டா நிறையா பிடிச்சி வச்சுட்டு அதில் மஞ்சளும் வேப்பிலையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சன்ரைஸ் இருக்குல்ல, அந்த சன் ரேஸ் வர இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு தண்ணியை வச்சிடணுங்க. அப்புறம் ஆஃப்டர்நூன் ஒரு 12 PMக்கு அப்புறம் இறங்கு பொழுதுல நீங்கள் எப்போனாலுமே தண்ணி ஊற்றலாம். இது 3 தண்ணியாக ஊற்றணும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்துட்டு ஊற்றணுங்க. இந்த 3 தண்ணி ஊற்றுற வரைக்குமே அந்த ஒரு பர்சன் வந்துட்டு வீட்டில் இருந்து வெளியவே போகக்கூடாது, அவங்க வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். நிறைய பேர் வந்துட்டு பல வேண்டுதல் வந்து வச்சுருப்பாங்க.
மாவிளக்கு எடுக்கிறது, முடி காணிக்க கொடுக்குறது, இந்த மாதிரி. ஆனால் மோஸ்ட்லாக வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இளநீர் வாங்கி அதை கண் திறந்து வச்சு தேங்காய் பழம் வாங்கி அந்த ஒரு நபர் இருக்காங்களே, யாருக்கு அம்மை போட்டு வந்து க்யூராக இருக்கோ அவங்க பேரில் வந்துட்டு அர்ச்சனை பண்ணுறது தாங்க இது வந்துட்டு எப்பயுமே வழி வழியாக பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு முறை. இப்போ நிறையா பேர் அவங்களோட அந்த ஒரு மன திருப்திக்காக அவங்க வந்துட்டு இந்த மாதிரி நிறைய காணிக்க கொடுத்துக்கிறாங்க. என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றத நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஹேர் கட் பண்ணக்கூடாது, நெயில் கட் பண்ணக்கூடாது, அப்புறம் வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு எதுவுமே தாளிக்கக்கூடாது, ஸ்பைசியான ஃபுட் வந்துட்டு எடுத்துக்கக்கூடாது, அப்புறம் ஹேருக்கு வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணக்கூடாது, வீட்டில் நான்வெஜ் எடுத்துக்கக்கூடாது, மெயினாக வந்துட்டு மிரர் வந்துட்டு பார்க்கவே கூடாதுங்க. மிரர் பார்த்தா அது வந்துட்டு இன்னுமே அதிகமாகிட்டு தான் போகும். அம்மை போட்டிருக்க டைமில் வந்து என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றத நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். தெரியாதவங்க இதை வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரியாத உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கவங்க இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட Prithink Talks YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த டிப்ஸை எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோ என்னோட Prithink Talks YouTube சேனல்லையுமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயம் நான் உங்கள் கூட ரெகுலராகவே ஷேர் பண்ணிக்கிறேன். Okay friends, thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிவிட்டு என்னோட Prithink Talks YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye, I will meet you next video.